பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் வந்து பாருங்க 12ஆம் பாவம், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். இங்கே சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 10, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் அப்படின்னு வரலாம். அதாவது சுப செலவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்காக லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் அந்த மாதிரியும் பண்ணுவீங்க, தப்பு இல்லை, அவங்கவுங்க வசதியை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் பாதி வரைக்குமே சுக்கிரனோடவே இவங்களும் வந்து டிராவல் பண்ணுறாங்க. சுக்கிரன் பெயர்ச்சி என்ன நற்பலன்கள் கொடுக்க போறாரோ அதே மாதிரி இந்த சூரியனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாவத்தில் உட்காந்து, அதாவது சுயஸ்தானத்தில் உட்காந்து இந்த மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் 2ல இருப்பார். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். கலத்திர ஸ்தானத்துல ராகு, எங்க கலத்திர ஸ்தானத்துல ராகு இருக்காரு, 1.5 வருஷம் அவர் அங்கதாங்க இருக்க போறாரு. அப்ப எனக்கும் என் மனைவிக்கும் எனக்கும் என் கணவனுக்கும் நிறைய வந்து பாருங்க குடுமியடி சண்டைலாம் வருமா அப்படின்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா லாபஸ்தானத்துல குரு இருக்காரு அப்படின்னும் போது நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அதில் ஏதோ ஒரு விதத்துல ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது குரு பகவான் கொடுத்துருவாரு. அப்ப இந்த அஷ்டமத்து சனியிலையும் ஒரு வருஷம் சிம்மராசி அன்பர்களை காப்பாத்துறது யாரு அப்படின்னா Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் 20/8/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல தான் இருப்பார். இவர் வந்து பாருங்க கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்ப கடகத்துல அமர்ந்திருக்க சுக்கிரன் சிம்மத்துக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு பார்க்கலாம் வாங்க. பொதுவா சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் வந்து பாருங்க 12ஆம் பாவம், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். இங்க சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 10, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் அப்படின்னு வரலாம். அதாவது சுப செலவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்காக லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் அந்த மாதிரியும் பண்ணுவீங்க, தப்பு இல்லை, அவங்கவுங்க வசதியை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? அப்போ நிறைய சிம்மராசி அன்பர்கள் வந்து பாருங்க வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்கலாம், இல்லை சொத்து பத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், இல்லை எனக்கு என்னை வந்து பாருங்க அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு, அழகாக்கிக்கிறதுக்கு, உதாரணத்துக்கு லேடிஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பட்டு புடவை வாங்கலாம். ஒரு பட்டு புடவை வாங்குறேன் அப்படின்னு தான் போயிருப்பாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு 7-8 பட்டு புடவை வாங்கியிருப்பாங்க, ஏன் 10-15 பட்டு புடவை கூட வாங்கியிருப்பாங்க. நிறைய ஃபேன்சி சாரீஸ் வாங்கலாம், ஃபேஷன் ஜுவல்லர்ஸ் வாங்கலாம், நகைகள் வாங்கலாம், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், அப்படி ஏதோ ஒரு ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம், வீட்டு அலங்கார பொருட்கள் வாங்கலாம், சோஃபாஸ் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி வாங்கலாம். சுக்கிரன் அப்படின்னாலே அலங்காரம், ஆடம்பர பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சுப செலவு அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க சிம்மம்மா ஏதோ ஒன்று இந்த மாசத்துல செய்வீங்க, அது என்ன அப்படின்னு நீங்களே வந்து பாருங்க. இந்த மாசத்துல தீபா அருளாளன் சொன்னாங்களே, நம்ம என்ன செஞ்சோம்? நீங்க வந்து அடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி போடும்போது போன மாசம் நீங்க சொன்னீங்க இது நாங்க வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் போடுங்க. அது எதுவானா இருக்கலாங்க. சும்மா வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு கோட் சூட் கூட வாங்கியிருக்கலாம். ஏதோ ஒரு ஆடம்பரம் அப்படின்றது ஒன்று செய்வீங்க. அது சந்தோஷமா அதுல வந்து பாருங்க ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது வரும். ஏங்க இப்ப ட்ரெஸ் வாங்குறதுலாம் ஒரு பெரிய விஷயமா? ஆன்லைன்லேயே நாங்கள் மாசம் மாசம் வாங்குறோங்க. ஏங்க நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ் சிம்மத்துக்கு. வேற என்ன ப்ளஸ் சிம்மத்துக்கு நான் சொல்றேன் கேளுங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, இந்த புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றது இந்த சுக்கிர பயிற்சியோட கூடவே இந்த பிளானட்ரி பொசிஷனும் அவங்களுக்கு சொல்றேன். இந்த புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? ஆவணி மாதம் 14ஆம் தேதி சூரியனோட புதன் வந்து இணையிறாரு. ஆல்ரெடி வந்து பாருங்க கேது கூட இருக்காரு. இதை புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றது சூரியன் சிம்மத்தில் தன் சொந்த வீடான சிம்மத்துல இருக்காரு, புதனோட இணைஞ்சிருக்காரு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. சிம்மராசி அன்பர்கள் ஆல்ரெடி நாங்கள் பயங்கர இன்டெலிஜென்ட்டுங்க. எங்களுக்கு ஆளுமைன்றது ஜாஸ்தி உண்டு, தைரியம் தன்னம்பிக்கைன்றது ஜாஸ்தி உண்டு. இது எல்லாமே உண்மைதான். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எனக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் நிறைய வரும். நான் வந்து பாருங்க ஒரு வேகத்துல என்னோட விவேகத்தை இழக்க மாட்டேன் புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கும் போது அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய ஒரு அதீத இன்டெலிஜென்ஸ்னாலையும் கிரியேட்டிவிட்டினாலையும் நான் வந்து பாருங்க இந்த மாசம் ஃபுல்லாக நிறைய சாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த புதன் சூரியன் இணைவு அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே, ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் பாதி வரைக்குமே சுக்கிரனோடவே இவங்களும் வந்து டிராவல் பண்றாங்க. சுக்கிரன் பெயர்ச்சி என்ன நற்பலன்கள் கொடுக்க போறாரோ அதே மாதிரி இந்த சூரியனும் புதனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாவத்துல உட்காந்து, அதாவது சுயஸ்தானத்துல உட்காந்து இந்த மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் 2ல இருப்பார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஃபேமிலியில நிறைய காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னா அந்த எல்லா காம்ப்ளிகேஷன்லையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தலையிட்டு உங்களை டென்ஷன் ஆக்கி அதெல்லாம் பண்ணிக்க வேண்டாம். பொதுவாகவே வந்து பாருங்க, ஒரு பெயர்ச்சி அப்படின்னு இருக்குன்னா அந்த பெயர்ச்சி அந்த கிரகம் நிறைய நல்லது கொடுத்துடலாம். இப்போ சுக்கிரன் உங்களுக்கு நல்லா நல்லதும் கொடுத்தாலும் மற்ற பிளானட்ரி பொசிஷனும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப செவ்வாய் குடும்பஸ்தானத்துல அப்படின் போது குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அது நம்ம வாய் திறக்காம சிம்பிளா சைலண்டா விட்டுட்டாலே, இக்னோர் பண்ணிட்டாலே பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். இது ஒரே ஒரு சின்ன மைனஸ் தான், வேற எதுவும் இல்லை. கலத்திரஸ்தானத்துல ராகு. எங்க கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்காரு. 1.5 வருஷம் அவர் அங்கதாங்க இருக்க போறாரு. அப்ப எனக்கும் என் மனைவிக்கும், எனக்கும் என் கணவனுக்கும் நிறைய வந்து பாருங்க குடுமியடி சண்டைலாம் வருமா அப்படின்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னர்ஸ்க்கும் நீங்க வந்து பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னர்ஸ்க்கும் இருக்க ரிலேஷன்ஷிப்பையும் குறிக்கிற பாவம் அந்த 7ஆம் பாவம் தான். இதை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் குருனோட பார்வை அங்க இருக்கு, குரு சண்டால யோகம். அப்ப நம்ம ராகு கொடுக்கக்கூடிய நல்லதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், கெடுபலன்களை பெருசா யோசிக்கணும் அப்படின்றது. நல்லது மட்டும் எப்படி கொடுப்பாரு?
குரு நல்லதை மட்டும் என்ஹான்ஸ் பண்ணுவார், கெடு பலன்களை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக தடுத்து நிறுத்திடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கா. நவம்பர் 27 வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருக்க போகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். இதோட கூட சனி கொடுக்கக்கூடிய இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குது. சனி வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 6 and 7, ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ எனக்கு என்னோட கடனை குறித்து, என்னோட நோயை குறித்து, என்னோட எதிரிகளை குறித்து, என்னோட மனைவி குறித்து, என்னோட கணவன் குறித்து, என்னோட தொழில் பார்ட்னர்ஸை குறித்து ஏதோ ஒரு நிறைய நிறைவேறாத ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு சிலதை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸா. அதுக்கப்புறம் 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தில் குரு. பொதுவாக லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின்னும் போது நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அதில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது குரு பகவான் கொடுத்துருவாரு. அப்போ இந்த அஷ்டமத்து சனிலையும் ஒரு வருஷம் சிம்மராசி அன்பர்களை காப்பாத்துறது யாரு அப்படின்னா லாப குரு தான். அப்போ கோச்சார பிரகாரம் லாப குரு 50% சூப்பர் டூப்பரான பலனை கொடுத்துருவார். மீதி 50% உங்கள் சுய ஜாதகங்க. எப்பயுமே வந்து பாருங்க, நாங்கள் கோச்சார பலன்கள் சொல்லும்போது உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சுய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கான் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தா அது வந்து பெருசாக வந்து நல்லது இல்லையே, மறைவுக்கு போயிட்டாரே அப்படிம்பாங்க. அதுலேயும் நிறைய நல்லது அப்படின்றது சுய ஜாதகத்தில் 12 இருந்தால் அதுலேயும் நிறைய நல்லது அப்படின்றது இருக்கு. நம்ம நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக நல்லா செலவு பண்ணிப்போம் அப்படின்னு அர்த்தம், புரியுதுங்களா? ஒரு சில கெட்டதும் இருக்கு. பெருசாக நிறைய சொந்தங்கள், நல்ல சொந்தங்கள் அமையாது, எல்லா சொந்தங்களும் நம்மளுக்கு உண்மையா இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் உண்டு. பட் இது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் அப்படின்னா நிறைய விதிகள் இருக்குங்க, நிறைய விதி விலக்கும் இருக்கு. நம்ம ஒரு வந்து பிளானட்டை பற்றி மட்டும் வச்சு நம்ம வந்து நம்மளோட லைஃபே முடிவு பண்ணிடக்கூடாது. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கோச்சார பலன் 50%, சுய ஜாதகம் 50%. அப்போ நாங்கள் சொல்லும்போது ஒரு கிரகம் உங்களுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கு கோச்சார பிரகாரம் அப்படின்னா சுய ஜாதகத்துல அந்த கிரகம் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்துல அவர் நல்லா இருக்காரு, இந்த கோச்சார பலன் 100% நடக்கும். சுய ஜாதகத்துல அவர் ரொம்ப மட்டமா போயிருக்காரு. தசை பாருங்க, அடுத்து தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா? தசநாதன் உங்க சுய ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கா, ரொம்ப சூப்பர். தசநாதன் நல்ல பொசிஷன்ல இல்லை, ஆனா குருனோட பார்வை இருக்கு, அப்பையும் சூப்பர். தசநாதன் மட்டமான பொசிஷன்ல தான் இருக்கா, அசுபனோட பார்வை இருக்கு. அப்ப இந்த கோச்சார பலன் மட்டும்தான் 50% நடக்கும், 100% பலன்கள் அப்படின்றது நடக்காது, புரியுதுங்களா? அப்படி ஒவ்வொரு நாங்கள் பெயர்ச்சி சொல்லும் போதும் அந்த பிளானட் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு அப்படி நீங்க கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணிக்கிறீங்க, கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன்கள் துல்லியமா தெரியும், புரியுதுங்களா? அப்ப சிம்மராசி அன்பர்கள், இந்த சுக்கிரன் எங்களுக்கு என்னங்க செய்ய போறாரு? நிறைய நல்லது செய்ய போறார், நல்லது மட்டுமே செய்ய போறார் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது 50%. இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால் சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் 50%மா, சுய ஜாதகம் 50%. நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு 2-3 பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.